Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான கிராஃப்ட் ஒர்க்கு தாங்க செய்ய போகிறோம். தூக்கி வீசின பொருளை வச்சு சூப்பராக ரெடி பண்ணலாங்க. இது கடையில் வாங்கினா ஆயிரக்கணக்கில் செலவாகும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி மரக்குச்சியெல்லாம் வந்து ஏதாவது செடியெல்லாம் வெட்டி வெளியே போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதனால காஞ்ச குச்சியை பார்த்து எடுத்துக்கோங்க. இது எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கருவேப்பிலை மரக்குச்சி தாங்க. அதனால காஞ்சிருந்துச்சு. அதில் ஒரு 4 குச்சி எடுத்து வந்திருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து ஏதாவது வீட்டிலே இருக்கும், ஒரு பாட்டில் மாதிரி கடைகள்லாம் விற்கும் இல்லைங்களா, இது ஏதாவது மளிகை கடையில் கேட்டால் கூட உங்களுக்கு காலி பாக்ஸ் கொடுப்பாங்க. இப்போ இது ரெண்டையும் ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் மர கலரில் கூட பெயிண்ட் பண்ணலாம். ஆனால் ஒயிட் வந்து இன்னும் கொஞ்சம் அழகு கொடுக்கும். வீட்டில் வந்து வெளியே இந்த கரை கட்டுறதுக்கெல்லாம் ஒயிட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த பெயிண்ட்டு தாங்க நான் யூஸ் பண்ணி அடிச்சிருக்கேன். ஒரு துளி கூட கையில் ஒட்டாது. இப்போ இந்த குச்சியில சரி பாட்டிலும் சரி பெயிண்ட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்கு நான் மீஷோவில் வந்து இந்த மாதிரி லீஃப் வாங்கி வச்சுருந்தேங்க. இது வந்து ஒயிட் கலர் லீஃபு. எனக்கு கிட்டத்தட்ட 6 பீஸ் கொடுத்துருந்தாங்க. இதுலேயே கம்மியாக வந்து 3 பீஸ் அந்த மாதிரி இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து 130 தான் வருதுங்க. இதை அப்படியே நம்ம குத்தி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வந்து ஒரு செடி மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஒரு மரம் லுக்கு கிடைக்காது. அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாக்ஸில் வந்து மேல் பக்கமாக கொஞ்சம் லேஸ் மாதிரி ஒன்று வந்து டிசைனுக்கு கட்டி விட்டுட்டு மண் கொட்டி வச்சுருக்கேங்க. அதுக்குள்ளே இந்த குச்சியை வந்து நல்லா அழுத்தி நட்டு வச்சிடலாம். நல்லா ஸ்ட்ராங்காக சாயாத மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 4 ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒரே இதாக கிடைச்சா கூட அழகாக அதை எடுத்து வச்சுக்கலாங்க. எனக்கு வந்து அந்த ஷேப் ஒரே மாதிரி கிடைக்காதனால 4ஆக வெட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பார்க்க வந்து அந்த மரம் மாதிரி கிளைகள் அந்தந்தவுக்கு போகிற மாதிரி இருக்கணுங்க. ஒரே ஸ்ட்ரைட்டாக இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு 4 குச்சி இந்த மாதிரி நட்டு வச்சு வச்சுருக்கேங்க. கரெக்டாக அழுத்தி அசையாமல் ஃபிட் பண்ணிக்கிங்க. இப்போ இது கூட நான் வாங்கி வச்சுருந்த அந்த லீஃபை வந்து சுற்றி விட போகிறேன். அதாவது வந்து அதில் மாட்டின மாதிரி சுற்றி விடணுங்க. இது வந்து கம்பி தான். நீங்கள் எந்த ஷேப்பில் வளைச்சாலுமே வளையும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த குச்சியில் வந்து நல்லா சுற்றி சுற்றி வளைச்சி விட்டுக்குங்க, கேப் இல்லாமல். அப்போ உங்களுக்கு பார்க்க ரியலாக மரம் மாதிரியே இருக்குங்க. நான் வந்து ஒயிட் எதுக்காக சூஸ் பண்ணேன்னா, எப்போவுமே க்ரீன் கலர் வந்து யூஸ் பண்ணும்போது அது வந்து எப்போ நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. ஒயிட் வந்து பேக்ரவுண்டு வந்து பின்னாடி பிளாக்கோ இல்லை டார்க் கலரோ வச்சு இந்த ஒயிட் கலர் ட்ரீ வைக்கும்போது அவ்வளோ சூப்பராக தெரியுங்க. நான் அதனால தான் ஒயிட் சூஸ் பண்ணேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி தாங்க இந்த கிளைகளில் வந்து நீங்கள் அப்படியே வளைச்சி வளைச்சி விட்டுக்கலாம். அது கம்மிங்கிறதுனால நீங்கள் எந்த மாதிரி டிசைனில் வளைச்சாலுமே வளையும். திருப்பி மறுபடியும் வந்து நம்ம ரிவர்ஸில் எடுத்தோம் அப்படின்னாலும் வந்துடுங்க. இப்போ இதே மாதிரி நான் ஃபுல்லாக சுற்றி எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த மண்ணுக்கு மேலே அந்த கூழாங்கல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கல்லெல்லாம் போட்டு இல்லை இந்த மாதிரி குருவியெல்லாம் வச்சு எப்படி வேணாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன குருவிகள் பறவைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மரத்து மேலே கூட வச்சு விடலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து நான் வீட்டுக்கு வெளியே வாசப்படிகளை வந்து அந்த கார்னரில் வைக்கலாங்க. அப்போ ரொம்ப ரொம்ப அழகாக தெரியும். பேக்ரவுண்ட் வந்து நல்லா டார்க்காக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. நான் இன்னும் செட் பண்ணல, ஜஸ்ட் வச்சு பார்த்துருக்கேன்.
வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பயங்கர அழகாக இருக்குங்க. இதுக்கு லைட்டிங்கெல்லாம் கொடுத்தோன்னா செம்மையாக இருக்கும். இதோட மொத்த செலவே எனக்கு வந்து ஒரு 130 ரூபா தாங்க செலவாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீஷோவில் வந்து நிறைய இந்த மாதிரி வந்து லீஃப் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.